திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முன்னமே நினையாது ஒளிந்தேன் உனை, இன்னம் நான் உன் சேவடி ஏத்திலேன். சென்னல்லார் வயல் சூழ் திருக்கோளிலி மன்னனே, அடியேனை மறவலே. வாழி திரு அரசூர் ஒப்பில்லா முளை வாழி, பொன்னி வாழி திரவிய தியாகேசர் பொன்னருள் வாழி, அன்பர் வாழிய எங்கள் பஞ்சாக்கர தேசிகன் மாபரபு வாழி துறைசை திருக்கோவை வாழிய வாழியவே. திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை வணங்கி மகிழ்ந்து, மாதவ சிவஞான சுவாமிகளுடைய திருவடிகளை வணங்கி மகிழ்ந்து, இந்த சிந்தனையிலே செவிமடுத்து வருகின்ற சிவனே செல்வர்கள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கின்றேன். மேயன்பர்களே, நாம் மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய இலக்கிய நூற் சிந்தனையிலே தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே வட திருமுல்லைவாயில்_அந்தாதி என்கின்ற நூல் சிந்தனையிலே இன்றைக்கு முப்பத்தி ஓராவது பாடலிலிருந்து நாம் தொடர்ந்து சிந்திக்கின்றோம். அந்த முப்பதாவது பாடல்கள், அதற்கு முன்பு உள்ள பாடல்கள் வரைக்கும் நமக்கு அந்த இருபத்தி ஐந்தாவது பாடலிலிருந்தே நற்றாய் இரங்கல், அந்த செவிலித்தாய், தலைவன் தலைவியிடத்து வருந்துதல், அவர் அறிவுறுத்தி வரை வரைவு கடாவுதல், இது போன்ற அகத்துணை அகத்துறை சார்ந்த இலக்கணம் அமைந்த பாடல்களாக அமைந்து வருகின்றது. அதை தொடர்ந்து இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முப்பத்தி ஓராவது பாடல். அருவருக்க தனியே மலக்கூட்டில் அழுந்தும் எந்தன் கருவருக்க தனிமாலை முடித்தவன் காத்து அளிக்கும் இருவருக்கும் தனிமாசலை கேள்வன் என் அன்பர் என்னும் ஒருவருக்க தனி நாளறுத்தான் முல்லையூரில் வந்தே. இந்த பாடலிலே அருவருக்கத்தக்க மலம் ஊடு, அதாவது இந்த உடம்பு, இந்த உடம்பு மாயா காரியங்களால் ஆனது, ஜடப்பொருளால் ஆனது. எனவே இந்த உடம்பு சடம். இந்த உடம்பு நமக்கு அருவருக்கும்படியாக இருக்கக்கூடிய ஒரு மலக்கூடு என்று காட்டுகின்றார். இந்த மலக்கூட்டிலே தனியே இருந்து இந்த ஆன்மாவானது தனியே கிடக்கின்றது, அதுவும் நிறைந்த கிடக்கின்றதாம். இந்த உடம்புக்குள்ளே இந்த ஆன்மாவானது தனித்து ஆஹ் இந்த மலக்கூட்டில் தனித்து இருப்பது போல தனிந்து காண்ப காண்கின்றது. அப்படி இருப்பதற்கு வருந்தாமல் வேற இருக்கின்றது. உடம்பின் கண்ணே ஏகமாக வருந்துகின்ற என்று அந்த பிறவியை, அதோடு மட்டுமல்லாமல் கருவறுக்க தனிமாலை முடித்தவன். இந்த கருவிலே வந்து வந்து பிறந்தும் இறந்தும் பிறந்தும் இறந்துமாக இருக்கக்கூடிய நிலைப்பாட்டு உடையதாக இருக்கின்றதே, இதற்கு வருந்தாமல், இந்த தன்மைக்கு கூட வருத்தம் அடையாமல் இதிலே கிடக்கின்றதே, இது எப்பேற்பட்ட ஒரு அருவருக்கத்தக்க நிலைப்பாடு என்று காட்டுகின்றார். எனவே பிறவியை அவர் அருவருக்கத்தக்கது என்று நமக்கு சொல்லுகின்றார். ஆனால் நாமெல்லாம் இந்த பிறவியை இன்பமாக கழித்துக் கொண்டிருக்கின்றோம். தனி அருக்கமாலை முடித்தவனே, பெருமான் அந்த உத்திராக்க மாலையை அணிந்திருக்கக்கூடிய பெருமான், ஒப்பில்லாத எருக்கம்பு மாலையை அணிந்திருக்கக்கூடிய பெருமான் அத்தன், அவன் படைத்து காக்கும் தொழிலை உடைய பிரம்மா விஷ்ணுக்களுக்காக இருவருக்கும் பிதாவாக, இருவருக்கும் தனி நாசரும் தன் முல்லையூரில் வந்தே. அது இருவருக்கும் அந்த பிரம்மா விஷ்ணுக்கும் பிதாவாக இருக்கக்கூடிய பெருமான் இமயமலை உம் பார்வதி அம்மைக்கு ஆஹ் அந்த மலையத்துவசன் மகள், அந்த பார் இமயமலை கேள்வன் அவனுடைய மகளாக இருக்கக்கூடிய பார்வதி தேவியாருக்கும் அன்பர்களுக்கும் மதிக்கத்தக்க பக்தர்களாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு வர்க்கத்தை உடைய வருமாகிய ஒரு வர்க்கத்தன்கிறார். அவர்களுக்கெல்லாம் அணுக்கமாக இருக்கக்கூடிய, அவர்களையெல்லாம் மதித்து போற்றக்கூடிய, இவர்களெல்லாம் வந்து வணங்கக்கூடிய தலைவனாக இவன் இருக்கின்றான். ஒரு வர்க்கத்தை உடையவருமாகிய, ஒரு வர்க்கத்தை உடையவர், ஒரு வர்க்கத்தை வெறுப்பவர். இப்படி காட்டுவதற்குத்தான் இப்படி உமையை நமக்கு காட்டுகின்றார். அதாவது பிரம்மா விஷ்ணுகள் இவர்களுக்கெல்லாம் காண முடியாத பொருளாகவும், அம்மைக்கும் அடியார் பெருமக்களுக்கும் காணக்கூடிய எளிமையாக அஹ் அவர்கள் அறியக்கூடிய பொருளாகவும் இருக்கக்கூடிய பெருமான் இந்த முல்லையூரிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் முல்லையூரில் எழுந்தருளி அறுத்தான் இக்காலத்தே கெடுத்து அருளினான். இந்த நாள் அறுத்தான். அதை இந்த பிறவி என்கின்ற சுழற்சியை அறுக்கக்கூடியவனாக இந்த அஹ் துறையில் எழுந்தருளி இருக்கின்றான். அப்போ சிவபெருமான் தான் பிறவியை கெடுத்து அருளக்கூடியவன் என்று இந்த பாடல் நமக்கு காட்டுகின்றது. ஆஹ் முப்பத்தி மூன்றாவது பாடல், அதிலே முப்பத்தி இரண்டாவது பாடல், வந்தனையாற்றம வாக்கொண்டு தாளினை வாழ்த்தும் ஏய்த்த வந்தனையார் தமர்வார்க்கு அருள்வான் தரு மையல் கொண்டு வந்தனையார் தமர் காணில் என்னாம் என்று வைத்து என்னை அத்தை வந்தனை யாற்றும் ஆற்றும் அங்கு உண்டோ உன் அருள் முல்லைவான் பொருளே. இணைத்தாள் இரண்டு திருவடிகளையும் தம்முடையவனவாக கொண்டு பற்றி இருக்கக்கூடிய வந்தனைக்கும் வாழ்த்துக்கும் மயிலக்கூடிய இறைவன். அத உண்மை தவத்தினை செய்யக்கூடிய அடியார் பெருமக்களை அவர்களுக்கு அருளக்கூடிய பெருமானாக, அவர்களை தாங்குகின்ற பெருமானாக, தாங்குகின்ற தொங்க தொண்டர்களுக்கு அருள்வான். இது இந்த அடியார்களுடைய அஹ் இங்கு அவர்களுடைய வழிபாட்டு முறைமையினை நமக்கு காட்டுகின்றார். வந்தனை ஆற்றும் அவ்வாக்கு கொண்டு தாளினை வாழ்த்தும் மேய்த்த, ஆஹ் வாக்கு மனம் காயம். ஆக மனத்தினால் நினைந்து வாக்கினால் வாழ்த்தி காயத்தினால் வழிபாடு செய்து, அந்த மூ முக்கரணங்களால் செய்கின்ற வழிபாடு என்பது மிக முக்கியமாக இன்றியமையாததாக நம்முடைய சமயத்தில் சொல்லப்பட்ட ஒன்று. ஆஹ் நினைக்க மனம் அமைத்தேன், அர்ச்சிக்க வாய் அமைத்தேன், அந்த பெருமானை பூசிக்க நம்முடைய இந்த தவம், இந்த காயம் இருக்கின்றது. எனவே இந்த முக்கரணங்களால் மெய் தவம், இதுதான் முக்கரணங்களால் செய்கின்ற மெய் தவம். ஆஹ் ஏன் இந்த மூன்றையும் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வழிபாடு செய்கின்ற பொழுது ஆஹ் இந்த மூன்று கரணங்களும் ஆஹ் ஒருமைப்பட்டு நிற்க வேண்டும். ஆக மனம் எதையோ நினைக்க, வாக்கு எதையோ சொல்ல, கைகள் அந்த எதையோ செய்து கொண்டிருக்க, பூசித்து கொண்டிருக்க, அப்படி இருந்தா அது பயன் கிடைக்குமா? இருக்காது. மனம் பெருமானை நினைந்திருக்க வேண்டும், அவனுடைய கருணையை நினைந்திருக்க வேண்டும். வாக்கு இந்த திருமுறைகளில் சொல்லப்பட்ட முறை திருமுறைகளை பாட வேண்டும். காயம் அவனுடைய அஹ் தவத்திற்கு, அவனுடைய திருக்கோவில்களுக்கு செய்கின்ற இந்த சரீர வழிபாடு, இந்த மூன்றையும் நமக்கு சொல்லுகின்றது. இதைத்தான் உண்மை தவம் என்று காட்டுகின்றார்கள். இந்த உண்மை தவத்தினது அழகிய நெறியிலே தங் தங்குகின்ற தொண்டர்களுக்கு அருள்பவன். இப்படி இந்த நெறிப்படி முறைமையாக இருந்து செய்பவர்களுக்கு, வழிபாடு செய்பவர்களுக்கு, பெருமானை வணங்குகின்றவர்களுக்கு அவன் அருளக்கூடிய பெருமானாக இருக்கின்றான். தரும் மையல் கொண்டு வந்தனை. ஆக அவர்கள் கொண்டு வந்த பூக்கள் உம் கொடுத்த மயக்கம் பூண்டு வந்தாய் தமர் காணில். இதனை நம்முடைய சுற்றத்தார் கண்டால் யாதாகும் என்று சொல்லி என்னை திட்டி அஹ் முதுகு தை வந்து மா மாதாவானவள் சாந்தம் செய்யவும் மயங்கினேன். முல்லை வான்பொருளே அருள். தில்லை முல் திருமுல்லை வாயிலின் கண் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானே கருணை செய்யும். இந்த பாடல்ல என்ன சொல்லுகின்றார்? இப்படி இவர்களெல்லாம் வந்து வழிபாடு செய்கின்றார்கள். அவர்கள் வழிபாடு செய்கின்ற அந்த பூக்களில் வருகின்ற மனமானது மயக்கத்தை கொடுப்பதாக இருக்கின்றது. இப்படி இந்த அஹ் மய மனத்தை உடைய மலர்களை சூடிக்கொண்டு நீ வந்து நிற்கின்றாயே, இதனை பார்த்தால், ஏன்னா இது அகத்துறை இலக்கணத்துல சொல்லப்படுவது இல்லையா? அதனால தலைவன் தலைவி இடத்து வருந்துவது போல அத இந்த தலைவி தலைவனுடைய நிலைப்பாட்டினை சொல்வதாக அமைந்திருக்கக்கூடிய பாடல் இது. எனவே தலைவி சொல்றா, தலைவன் அந்த மாலையெல்லாம் சூடிக்கொண்டு மயக்கத்தை வரு கொடுப்பது போல வந்து நிற்கின்றானே, அதை பார்த்தால் எல்லோரும் என்ன சொல்லுவார்கள், சுற்றத்தார்கள் எதுவும் சொல்லிவிட மாட்டார்களா என்று சொல்லி ஆஹ் என்னை திட்டி முதுகு தை வந்து ஆற்றுமாறு ம மருண்டேன். ஆக அப்படி வந்து அஹ் திட்டியும் முதுகு தடவியும் ஆக அந்த செயல்களை எல்லாம் செய்தும்படியாக இருக்கக்கூடிய இங்க மாதாவானவள் சாந்தம் செய்யவும் மயங்கினேன். ஆக இப்படி உன்னை நினைந்து இருக்கின்ற பொழுது அஹ் உன்னையே நினைந்திருக்கின்ற பொழுது தன்னுடைய தாயானவள் இவளை திட்டுகின்றாளே தலைவியை, அப்படி இருக்க அது அது கூட நான் பொருட்படுத்தாமல் உன்னில் மயங்கி இருக்கின்றேனே என்று தலைவியின் கூற்றாக இந்த பாடலை அமைத்திருக்கின்றார். இந்த திருமுல்லை வாயில் வாயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானே, நீயே என்னுடைய இந்த நோயினை தீர்ப்பாயாக என்பது போல நமக்கு அமைத்து கொடுக்கின்றார். சிவபெருமானை பவனியில் கண்ணுற்று மால் கொண்ட போது மாது சொல்லியது. அதாவது பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருவோலக்கம் சேவிக்க அந்த வீதியிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் வந்து நிற்கின்றார். அந்த மயக்கத்திலே அந்த பவனியை கண்ணுற்று ஆஹ் இந்த தலைவி தன்னுடைய தலைவனை நினைந்து பாடுவது போல இந்த முல்லைவாயில் அந்த அதிலே இந்த பாடலே திருமுல்லை வாயிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் அவரை பார்த்து இந்த பாடலை நமக்கு காட்டுகின்றார். தலைவி நெஞ்சோடு புலத்தல், அது முப்பத்தி மூன்றாவது பாடல். பொறு தவி விசாகரம் சக்தியும் கும்பனும் பொற்பளிக்க விருதவி சாகரம் தானும் வருந்துமை அன்பர் உள்ளம் ஒரு தவி சாகரம் தென்முல்லை யாவுடையார் உளார் இரு தவிஷா கர நெஞ்சேல் ஆஹ் நெஞ்சே அல்லார் செயல் யாது எனக்கே. இந்த பாடல்ல பொரு தவிசா பொரு பொருவி பொருத விசாரகர் விசாகர் சக்தியும் கும்பனும் முருகப்பெருமானும் அகத்தியமா முனிவரும். கும்பன்னா அகத்தியமா முனிவர். ஹம் சக்தி அஹ் அந்த கிரௌஞ்ச மலையை அழிப்பதற்காக அமையிடத்து வாங்கிய அழகிய வேற்படையை உடைய முருகப்பெருமான், அஹ் அகத்திய மாமுனிவர், அஹ் இவர்கள் இரண்டு பேரும் பொலிவினை, மலையினுடைய பொலிவினை கெடுத்தமையினால் அந்த மலையாக இருக்கக்கூடிய கிரௌஞ்ச மலையை அவர்கள் அந்த அதை அழித்த பெருமை முருகப்பெருமானுக்கு உண்டு. அந்த தன்மையிலே பொலிவினை கெடுத்தமையினால் விருது அவி வெற்றி அழிந்த சாதரம் தானும். இந்த தன்மையை இவர்கள் பெற்றிருக்கக்கூடியவர்கள் துன்பப்படுத்தும் மெய் அன்பர்கள் உள்ளம் உண்மை நாயன்மாருடைய இருதயமானது. எனவே அஹ் மெய் அன்பர் உள்ளம், நாயன்மார்களுடைய உள்ளமானது இந்த துன்பத்திலிருந்து துன்பப்படுகின்ற பொழுது பெருமானை நினைந்து அவர்கள் அதனை போக்கிக் கொள்ளக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். இங்க முருகப்பெருமானும் அகத்திய மாமுனிவரும் வந்து வழிபாடு செய்கின்ற இந்த முல்லை வாயில், இந்த திருமுல்லை வாயில் என்பது இவர்கள் வந்து வழிபாடு செய்கின்ற திருத்தலமாக இருக்கின்றது. இந்த திருத்தலத்திலே அன்பர்கள் தம்முடைய துன்பத்தை நீக்கும்படியாக வந்து வழிபாடு செய்து அதனை நீக்கிக் கொள்கின்றார்கள். ஒரு தவிசு, தவிசுனா ஆதனம், ஆதனம்னா இருக்கை, ஆஹ் தவிசு, நாய் தவிசு இட்டேன் என்று மணிவாசக பெருமான் நிறைய இடத்துல அதை பாடுவார். உம் தவிசு என்ற சொல்லுக்கு ஒரு சில பொருள்கள் இருக்கின்றது. ஒரு த தவிசு என்பது ஆதனம், ஆசனம், இருக்கை, அந்த யானையின் மேல பொருத்தக்கூடிய அந்த ஆஹ் ஒரு அழகான ஆஹ் எனது போர்வை, அந்த யானை பவனி வருகின்ற பொழுது அதன் மீது விரித்திருப்பார்களே அம்பாரி என்று சொல்லக்கூடிய துணி, அது போல அந்த தவிசு. இப்படி தென்முல்லை வாயில் ஆஹ் அழகாக இருக்கக்கூடிய ஆதனத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய தானமாக இந்த தலத்தை தன்னுடைய தானமாக வைத்து அந்த தானத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமான். ஆஹ் இவர் கருணை செய்வாரும் அல்லர். ஆஹ் மனமே இரு. இங்க ஒரு மூன்று சொல்றார். அதாவது தலைவன் வர தாமதமாகின்ற தலைவிக்கு வருகின்ற வருத்தம், அவள் அந்த தெருவிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானை பார்த்து கேட்பதாக ஒரு பாடல். அதற்கு அடுத்து இந்த பாடல்ல சுவாமி அதற்கு பதில் கூறுவது போல ஒரு பாடல். அதாவது நீ எப்படி இருப்பாயாக, இந்த தலமானது எம்பெருமான் வந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய தலம், அஹ் முருகப்பெருமானும் அகத்திய முனிவரும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலம். இந்த தலத்திலே மெய் அன்பர்கள் உள்ளம் வருந்தும்படியாக எதுவும் நடந்து விடாது. எனவே மனமே இரு. இங்க மூன்று சொல்றார், இரு தவி ச இரு கர இலை தவி, இந்த மூன்று வார்த்தை. இரு இருப்பாயாக, தவி அது இளைப்பாயாக, இளைப்பு இளைப்புனா அந்த இளைப்பார் ஓய்வு எடுப்பாயாக, கர கரனா ஒளிப்பாயாக, அஹ் சா சாவாயாக என்று நான்கு செயல்களை இங்க நமக்கு சொல்லுகின்றார். மனமே நீ அமைதியாக இருப்பாயாக, அல்லது இந்த ஓய்வாக இருப்பாயாக, அல்லது ஒழிப்பாயாக, துன்பத்தை எல்லாம் ஒழிப்பாயாக, சாவாயாக, அஹ் உனக்கு அஹ் யாது செயல், செயல் இல்லாமல் இருப்பாயாக, எந்த ஒரு செயல் இல்லாமல் நீ இருப்பாயாக அன்றி உனக்கு என்ன தொழில் இருக்கின்றது? இறைவனை நினைப்பதை அன்றி உனக்கு இந்த திரு வட திருமுல்லை வாயிலில் எழுந்தருளக்கூடிய பெருமானை நினைப்பதன்றி உனக்கு என்ன தொழில் இருக்கின்றது என்று சொல்லி இந்த ஒரு உம் சின்ன வார்த்தையில அவ்வளோ ஒரு பொருளை வைத்து முனிவர் நமக்கு காட்டுகின்றார். இரு தவி கர சர, இந்த நாலு தான். இரு இருப்பாயாக, தவி இளைப்பாயாக, கர ஒழிப்பாயாக, சர சாவாயாக, செய்யாது இருப்பாயாக, செயல் செய்யாது. அதான் நமக்கு சும்மா இரு சொல்லாய் சொல்லற சும்மா இரு என்று சொல்லுகின்றாரே, அது போல அமைதி காத்து இருப்பாயாக என்று அஹ் அந்த தலைவிக்கு ஆறுதல் கூறுவது போல இந்த பாடலை அமைத்து காட்டுகின்றார். அடுத்த பாடல், யாதவ மாதவன் ஆரணன் ஆரினும் நாடி அறியாதவ மாதவ அன்பால் வளர் எழில் முல்லையினை யாதவம் மாதவம் அன்றோ வெண்ணேறி இறங்காது இருத்தல் யாதவம் மாதவர் வெற்பா வரியா எம்புகவே எம்புகவே. யாதவ மாதவ, யாதவ குலத்தில் பிறந்த விஷ்ணுவும் ஆரணனும் ஆரணம் வேதத்தை கொண்டிருக்கக்கூடிய பிரம்மனும் இன்னும் நாடி அறியாத, இன்னமும் தேடி காண முடியாதபடிக்கு இருக்கின்றார்களே, ஆனால் இவன் உமாதேவியை உடைய பாகத்தில் இருக்கக்கூடிய பெருமானாக எழுந்தருளி இருக்கின்றாரே, இவர்களெல்லாம் காண முடியாத தெய்வமாக அம்மை பாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பெருமானாக அழகுடைய திரு முல்லை வாயிலுக்கு நாயகராக எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானே, தவமா தவம் அன்று அவமோ என நேர் இறங்காது. எனவே இந்த இதனை நோக்காது பெரும் கருணையினாலே அடியேன் முன்னே எழுந்தருளி திருவருள் செய்யாது இருத்தல் சும்மா இருத்தல் என்னை என்று இந்த பெரிய மேருமலையை வில்லாக உடையவரே தெளியும் வண்ணம் சொல்லி அருளும். இப்படி அவர்கள் அறிய முடியாத இறைவனாக இருக்கின்றார், அம்மை பாகத்தில் இருக்கக்கூடிய இறைவனாக இருக்கின்றார், அந்த திரிபுரத்தை எரித்தவனாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட அழகுடைய பெருமான், வீரமுடைய பெருமான், ஆற்றலுடைய பெருமானாக இந்த திருமுல்லை வாயிலில் எழுந்தருளி இருக்கிறாயே, உன்னை நினையாமலும் சொல்லாமலும் ஒன்றும் செய்யாமல் இருத்தலும் எங்கனம் நிகழும் என்று கேட்கிறார். அதாவது முதல் பாடல்ல சொன்னார் இல்லையா, கர சர இரு தவி அப்படின்னு, அப்படி எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அதை கேட்பது போல அந்த பாடலை நமக்கு அமைத்திருக்கின்றார். தலைவன் நேர தலைவி வருத்தல் வருந்தல், அந்த தலைவன் வாராது இருத்தல் பொருட்டு வருந்தும்படியாக இந்த உள்ள பாடல்கள் அமைந்திருக்கின்றது. இயம்புக வேதனை ஆமத்திர பொகுல் என்று சிறை கயம்புக வேதனை வீழ்த்தோன் புகழ் முல்லை கண்ணீரு முல்லை கண்ணிருவர் பயம்புக வேதனை நாடரிதா வளர் பண்ணவன் கா இயம்புக வேதனை உற்றே கருணை மிக வைப்பது என்றே. வேத ஆணையாம் இயம்புக வேத ஆணையாம். வேத ஆணையாம்னா வேத மத ஆகிய மந்திர பொருள்கள், அதை பிரணவ பொருள்களை சொல்ல கடவாய். இது நமக்கு அந்த பிரம்மன் நான்முக கடவுள். ஒரு முறை இவர்கள் எல்லோருமே காரண கடவுளர்கள். அந்த பிரம்மா விஷ்ணு ருத்ரர் படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களை செய்யும் பொருட்டு எம்பெருமானால் அனுகிரகிக்கப்பட்டவர்கள். அவர்கள் அத்தொழில்களை செய்வதற்கு முன்பாக திரு கைலாயம் சென்று எம்பெருமானை தரிசனம் செய்து பெருமானுடைய உத்தரவின்படி அந்த தொழிலை தொடர்ந்து செய்வார்கள். அப்படி ஒரு முறை அவர்கள் அந்த திரு கைலாய மலைக்கு சென்று பெருமானை வழிபடச் செல்வதற்காக திரளாக செல்லுகின்றார்கள். அப்பொழுது அந்த நான்முக கடவுள் என்ன செய்யறான், அஹ் அங்க விநாயக பெருமான் எழுந்தருளியிருக்கின்றார், முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கின்றார். விநாயக பெருமானை வணங்கி உள்ளே செல்லுகின்ற பொழுது முருகப்பெருமானை ஒரு கணம் பார்த்து, இந்த இவன் சிறுவன், இவனுக்கு எப்படி வணக்கம் சொல்லிவிட்டு கிளம்புவது என்று சொல்லி ஒரு கணம் அஹ் அதை மாறாக நினைக்கின்றான். அப்போ முருகப்பெருமான் பார்க்கின்றார். உடனே அந்த கூட்டத்திலே இவனுடைய தலையை கொட்டி இழுத்து, எங்கே செல்லுகின்றாய்? நான் முருகா, நான் உள்ள சுவாமியை பார்க்க போகின்றேன். ஆஹ் அப்படியா, இதுதான் உன்னுடைய மரபா ஆஹ் என்று சொல்லி அவனை இழுத்து, ஆஹ் என்ன தொழில் செய்கின்றாய் என்று கேட்கின்றார். அவனோ, நான் படைத்தல் தொழிலை செய்கின்றேன். படைத்தல் தொழிலை எதன் அடிப்படையில் செய்கின்றாய் என்று கேட்கின்றார். ஆகம வேதங்களின் அடிப்படையில் செய்கின்றேன் என்று சொல்லுகின்றார். வேதத்துக்கு பொருள் என்ன என்று எங்கே தொடங்கு அப்படிங்கிறார். உடனே அவன் ஓம் அப்படின்னு தொடங்குறான். நிறுத்து, ஓம் என்ற சொல்லுக்கு பொருள் என்ன என்று கேட்கின்றார். அவன் விழிக்கின்றான், தெரியாது மலை மயங்குகின்றான். உடனே ஓம் என்ற சொல்லுக்கே பொருள் தெரியவில்லையே, நீ எப்படி இந்த படைத்தல் தொழிலை க செய்வாய் என்று சொல்லி அவனை தடுத்து நிறுத்தி அஹ் அவனை அவனை அவனுடைய தலையில் குட்டி அவனை சிறையில் அடைக்கின்றான். முதல்ல ஓம் என்ற சொல்லுக்கு பொருளை தெரிந்து கொண்டு நீ படைத்தல் தொழிலை செய்யலாம் என்று சொல்லி அன்றிலிருந்து அவன் ஆஹ் அங்கே இருக்கின்றான். அப்பொழுது பிரம்மன் சிறைப்பட்டு கிடக்கின்றான். படைத்தல் தொழிலெல்லாம் நிகழாமல் இருக்கின்றது. அந்த காத்தல் தொழிலும் படைத்தல் இல்லாததனால் காத்தல் தொழிலும் நிகழாமல் கிடக்கின்றது. காத்தல் இல்லாததனால் ஒடுக்குதல் தொழிலும், ஆக மூவருக்கும் தொழில் இல்லாமல் கிடக்கின்றார்கள். உடனே அந்த உலகம் ஸ்தம்பித்து நிற்க இருக்கக்கூடிய முனிவர்களும் மற்றையவர்களும் ஆஹ் சிவபெருமான் எடுத்து வேண்டுகின்றார்கள். சுவாமி, இப்படி நடக்கின்றதே, இது இதற்கு என்ன முடிவு என்று. அவர் உடனே முருகப்பெருமான் தான் இதற்குரிய அஹ் இந்த இந்த விளையாட்டுக்கு அவன் அவனே காரணம், எனவே எல்லோரும் அவனிடத்து சென்று முறையிடுங்கள் என்று அனுப்புகின்றார். இப்படி அந்த அஹ் வரலாறு நமக்கு பார்க்கின்றோம். உடனே அங்க முருகப்பெருமான் பழனி மலையிலே இருந்து படைத்தல் தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார். இவர்கள் எல்லாம் படையெடுத்து அங்கு செல்லுகின்றார்கள். இங்க அதை சொல்றார் நமக்கு, இயம்புக வேதனையாம் மந்திர பொருள் என்று சிறை கயம்புக வேதனை வீழ்த்தோன் புகழ் முல்லை. அப்படி வீழ்த்து அவனை ஆறுமுக கடவுளாலே வீழ்க்கப்பட்டவன் ஆஹ் நான்முக கடவுளை சிறை பிடித்த அந்த முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய புகழ் மிக்க இந்த துதிக்கப்படுவதற்குரிய தலமாக முல்லைவாயிலின் கண்ணே, இந்த முல்லைவாயில் இப்படி முருகப்பெருமான் எழுந்தருளிக்கிறார் என்பதனை இப்படி வரலாறோடு நமக்கு காட்டுகின்றார். இருவர் பயம் புக, அந்த பிரம்ம விஷ்ணுக்கள் இருவரும் அச்சமுற்று ஆஹ் தன்னை நாட ஆராய்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அஹ் அரிதா ஏவலர் பண்ணவன், அருமையாக ஓங்குகின்ற கடவுளாக இருக்கக்கூடியவன். அப்படி இந்த அந்த அடுத்த வரலாறையும் இதோடு சேர்த்து சொல்றாரு. அப்படி படைத்தல் தொழில் நின்று போய் விடுகின்றது. அங்கே சிவபெருமான் அஹ் தவக்கோலத்தில் இருக்கின்றார். உடனே இவர்கள் எல்லோரும் ஆஹ் மன்மதனை ஏவுகின்றார்கள். எதற்கு? அந்த கரும்புவளை மலராகிய பானத்தை தொடுத்தல் பற்றி. நீ போய் உம் பெருமான் வந்து ஆஹ் முனியாக தவம் செய்து கொண்டிருக்கின்றார், இப்படி இருந்த படைத்தலும் ஒரு தொழிலும் நிகழாது, அவருடைய தலை த தவத்தை கலைக்கும்படியாக சென்று பானத்தை விடும்படியாக மன்மதனை ஏவுகின்றார்கள். அவன் செல்ல மறுக்கின்றான். சுவாமியினுடைய தவத்தை கலைப்பது பற்றியா அப்படின்னு மறுக்கின்றார். உடனே இவர்கள் எல்லாம் பயங்காட்டுறாங்க, அவனை அச்சுறும்படி செய்கின்றார், அஞ்சுறும்படி செய்கின்றார்கள். நீ போய் இந்த காரியத்தை செய்யவில்லை என்றால் நான் உம்மை கொன்று விடுவோம் என்று சொல்லி. உடனே அவன் சொல்றான், உங்கள் கையால நான் சாவதை விட இந்த செயலை செய்து எம்பெருமானுடைய கோபத்துக்கு ஆளாகி அவருடைய தண்டனைக்கு ஆளாவது எவ்வளவோ மேல் என்று சொல்லி அந்த பானத்தை தொடுக்கின்றான். உடனே பெருமான் அந்த நெற்றிக் கண்ணை துறந்து பொறி தீப்பொறிகளால் மன்மதனை காய்கின்றான் என்று அந்த வரலாறு. ஆக அந்த இரண்டு வரலாறையும் சேர்த்து இந்த பாடலில் வைத்து கருங்குவளை மலராகிய பானத்தை தொடுத்தல் பற்றி வருத்தம் அடைந்த என் பொருட்டு மிக அருள் வைப்பது என்று பெரும் கருணை செய்தல் என்னாலோ. ஆக இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அருள் செய்கின்ற பெருமானே, இதுல பிரம்மாக்கு அருள் புரிந்த தன்மையையும் மன்மதனுக்கு அருள் புரிந்த தன்மையையும் சொல்லி அடியனுக்கு அருள் புரிய மாட்டாயா என்று நமக்கு இந்த பாடலை வைக்கின்றார். பாங்கி தலைவு குறிப்பு அறிதல். அஹ் பாங்கி தலைவியினுடைய இப்படிப்பட்ட வருத்தமுற்ற தன்மையை, தலைவன் வராது நீண்டு காலம் கழித்துக் கொண்டிருக்கின்ற தன்மையை அறிந்த அந்த தோழி, பாங்கினா தோழி, கூறுவதாக இந்த பாடல் அமைகின்றது. வைப்பது மத்தகம் மீதோர் வெளி முல்லை மாநகர் வாசிப்பது மத்த காய கயத்து உரி போர்ப்பது போர்ப்பது தேவிசா தேவி சாண பதுமத்தகம் வைப்பார்க்கு அறுப்பது நான்கு இரண்டு முப்பது மத்தக வாழற்கு தென்னோ அயமன் மூண்டதுவே. அயமன் மூண்டதுவே. இதுல மயல் மூண்டதுவே, அந்த மயல் மூண்டதுவே என்று எத்தனை செய்திகளை இந்த பாட்டுல வைக்கிறார் பாருங்க. ஒரு கண்ணே வசிப்பது மாமுல்லை நகரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானே, இந்த பெருமானுடைய திருக்கர கண்கள் மூன்று. அதுல மத்தகம் மீது வைப்பது ஓர் விழி. மத்தகம் அப்படின்னா நெற்றி, நெற்றியில் மீது வைக்கக்கூடிய ஒரு அழல் போன்ற விழி. அக்கினி, அக்கினியாக தரிப்பது அக்கினி, அக்கினியை ஒரு விழியாக தரித்து கொண்டிருக்கின்றார். வசிப்பது மாமுல்லை நகர். சரி, அவர் வைத்திருப்பது நெற்றியிலே ஒரு கண், வசிப்பது இந்த முல்லை வாநகரிலே வசிக்கின்றார். பெரிய திரு முல்லைவாயில் என்னும் திருப்பதியிலே அந்த ஊரில் இருந்து கொண்டு அவன் போர்ப்பது எது அப்படின்னு பார்த்தா, போர்ப்பது மத்த கயத்து உரி. திருமேனியில் போர்த்து கொள்வது எதை போர்த்து கொண்டு இருக்கின்றார் பார்த்தா, மதத்தை உடைய யானை தோலை போர்த்து கொண்டு இருக்கின்றார். போர்ப்பதற்கு ஒன்றுமில்லை, ஏறி வருவதற்கு அவனுக்கு ஒன்றுமில்லை, அணிந்து கொள்வதற்கு ஒன்றுமில்லை, பூசுவதற்கு ஒன்றுமில்லை, பூண்பதற்கு ஒன்றுமில்லை. இப்படி ஒன்றும் இல்லாத பெருமான் வெண்ணீற்றை பூசிக்கொண்டு கோவணத்தை தரித்து கொண்டு ஆஹ் அணிகலன்களாக நாகங்களையும் அரவுகளையும் இத்தனை அணிந்து கொண்டு எம்பெருமான் இப்படி வருகின்றாரே. இதெல்லாம் காரைக்காலம்மையார் தான் அருமையா கேட்பாங்க. சுவாமி என்ன இப்படி நீ வர்ற, யாராவது என் பெருமான் எப்படி இருப்பான்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் உன்னைய பத்தி அப்படின்னு கேட்பாங்க. அப்படியே அம்மையாலதான் அப்படி கேட்க முடியும். ஏன் சரி, அதான் இங்க கேட்கிறார். போர்ப்பதற்கு வேற ஒண்ணும் இல்லையா, மத்த கயத்து உரி திருமேனியில் போர்த்து கொள்வதற்காக ஒரு யானையை உரிச்சு நீ போர்த்துக்கிட்டு இருக்கியப்பா. அஹ் தேவி சரணம் பதுமத்து உமாதேவியாரது பாதார விந்தங்களிலே அகம் வைப்பவர்களுக்கு சிந்தையை செலுத்தும் அடியவர்களுக்கு அடியவர்களுக்கு இங்கதான் ஒரு அற்புதமான செய்தி சொல்றார். இப்படி இருக்கக்கூடிய பெருமான் அவன் பாகமாக வைத்திருக்கக்கூடிய தேவி அந்த அம்மையினுடைய திருவடிகளை சிந்தித்து இருப்பவர்களுக்கு என்ன அமையுமா, அறுபது முப்பது நான்கு இரண்டு கெடுக்கும். ஆக இந்த தொண்ணூத்தாறு தத்துவம் தத்துவங்கள் தாத்வீகங்கள் என்று சொல்லக்கூடிய முப்பது மத்தகவாளருக்கு என்னோ அம்மயன் மூண்டதுவே. ஆக இந்த வைப்பார்க்கு அறுப்பது நான்கு இரண்டு முப்பத்தாறு முப்பது அறுபது அறுபது தாத்வீகங்கள் முப்பது, அடுத்து முப்பத்தி ஆறு அந்த முப்பத்தாறு தத்துவங்கள், அஹ் சுத்த தத்துவம், வித்யா தத்துவம், ஆன்ம தத்துவம். சுத்த தத்துவம் ஐந்து, வித்யா தத்துவம் ஏழு, ஆன்ம தத்துவம் இருபத்தி நான்கு. இந்த இவையெல்லாம் சேர்ந்து தாத்வீகங்கள் அறுபது என்று தொண்ணூத்தாறு இருக்கு. தொண்ணூத்தாறு கருவிகள், கருவி கூட்டங்களோடு இந்த ஆன்மா வசிக்கின்றது. அப்ப முன்னாடி ஒரு பாட்டுல பார்த்தோம் இல்லையா, மலக்கூட்டில் கிடக்கின்றது தனியாக. இப்படி இத்தனையும் இருக்கக்கூடிய கருவிகள், தொண்ணூத்தாறு கருவிகள், அஹ் உடம்பு, எலும்பு, இப்படியெல்லாம் சேர்ந்து அமைக்கப்பட்ட இந்த கூட்டிலே கிடக்கக்கூடிய உடம்பு. இதை தத்துவங்களுமே அத்தகவாளர்க்கு மேம்பட்ட குணமுடைய சிவபெருமான், இந்த சிவபெருமான் தான் இதை சீராக்க வேண்டும், இந்த தத்துவங்களிலிருந்து எல்லாம் நம்மை காத்து அருள வேண்டும். அப்படி அவன் வந்து காக்கவில்லை என்று சொன்னால் மயல் மூண்டது என்னோ, மோகம் மிகுத்தது என்னையோ, அது அவன் வந்து ஆட்கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த ஆன்மாவானது அந்த பிரபஞ்ச இன்பத்திலே சிற்றின்பத்திலே மூழ்கி கிடக்கும் என்பதில் ஐயமில்லை என்று சொல்லும்படியாக இந்த கருத்தை அமைத்திருக்கின்றார். எனவே இங்க ஆஹ் முப்பத்தி ஏழாவது பாடல். இதோடு நாம மீண்டும் நாளைய வகுப்பிலே நாளைய சிந்தனையிலே நாம் சிந்தனை செய்வோம். முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு தொடர்ந்து இனி வரக்கூடிய பாடல்கள் எல்லோமே அந்த இலக்கண சுவையை காட்டும்படியாக அமைந்திருக்கக்கூடிய பாடல்கள். தொடர்ந்து நாம் சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.